எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு உலக மகளிர் தினம் உலகம் முழுக்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து நானும் கொண்டாடுகிறேன். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பெண்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கலை யதார்த்தம், நாம் யாரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? இந்த மகளிர் தினமே இன்னைக்கு யாருக்கு யாரோட நம்ம பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இப்போ வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அல்லது ஃபோன்லேயோ இந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு அப்பர் கிளாஸாக இருக்கிறவங்க, அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, ஹை கிளாஸாக இருக்கிறவங்க, அடிப்படை தேவைகள் அத்தனையுமே நிறைவு பெற்றவர்கள் ஒன்று, அல்லது அடிப்படை தேவைகள்லாம் தாண்டி லக்ஸூரியஸா கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் ஜோன்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் தான் பெரும்பாலும் இந்த மகளிர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் பெரும்பாலும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றுதான் நான் பார்க்கிறேன். என்னுடைய பார்வை. சில கருத்துக்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். எஸ், இன்னைக்கு ஒரு மகளிர் தினம் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னு வைங்களேன், ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னு வைங்களேன், அதுலயா அல்லது தொலைக்காட்சியில ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், யாரை நாம வந்து சிறப்பு விருந்தினராக மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கிறோம், வெற்றி பெற்ற பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரை கொடுக்குறோம்னு நினைக்கிறீங்க? வெற்றிக்கான ஒரு அளவுகோல் என்ன வச்சுக்கிறோம்? அவர்கள் கல்வியால மிக உயர்ந்த படிப்பை படிச்சு உயர்ந்த ஒரு பதவிக்கு ஒண்ணு வந்திருக்கணும். அந்த பதவி வந்து ஒரு அரசு அதிகாரி இருக்கலாம், ஒரு காவல்துறையில உயர்ந்த அதிகாரி இருக்கலாம், அல்லது நிறைய அரசு அலுவலகங்களை உயர்ந்த பதவிக்கு வந்த பெண்களாக இருக்கலாம். இல்லையென்றால் வியாபாரம் செஞ்சு ஒரு இளம் தொழிலதிபர், ஒரு பெண் தொழிலதிபராக இருக்கலாம், அல்லது மருத்துவர்களாக இருக்கலாம், அல்லது அரசியலில் போயிட்டு மிகப்பெரிய உச்சபட்ச பதவியை அடைந்தவர்களாக இருக்கலாம், அல்லது எல்லாருக்கும் பிடிச்ச எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு சொன்னா பிரபலம்னா செலிபிரிட்டிஸ் அப்படின்னா, செலிபிரிட்டிஸ்ங்க வார்த்தையை கொஞ்ச காலமாத்தேன், அது யாருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா பெரும்பகுதி தொலைக்காட்சியில வரக்கூடிய நடிகைகள், இல்லைன்னா திரைப்படத்துல வரக்கூடிய பிரபல நடிகைகள், இவர்கள் தான் மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ், கொண்டாடப்பட வேண்டிய மகளிர்கள் என்று சொல்லித்தான் சிறப்பு விருந்தினராக இவர்களைத்தான் நம்ம பெரும்பாலும் அழைக்கிறோம், இவரைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் பெரும்பாலும் நான் சொல்வது. ஆனால் அவர்கள் எல்லாம் நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டியவர்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள், அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டியவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை தாண்டி நான் யோசிக்க நினைக்கிறேன், யாரு நம்மளாம் அங்கீகாரம் கொடுக்க வேண்டியவங்க, யாருக்கான மகளிர் தினமாக இருக்குன்னு சொன்னா, இது எனக்கான மகளிர் தினம்னே தெரியாமலே நிறைய மகளிர்கள் இந்த தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த நாட்டுல. அவங்களுக்கு தாங்க உண்மையான மகளிர் தினம். எஸ், என் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே முனியமாக்களும் பேச்சியமாக்களும் கருப்பாய்களுக்கும் இன்றைக்கு எனக்கான விழா, எனக்கான நிகழ்வு, எனக்கான தினம் என்றே தெரியவே தெரியாதங்க அவங்களுக்கு. ஒரு விவசாயம், நம்ம எல்லாரும் சாப்பிடணும், எந்திரிச்சு 3 வேளை ஒரு நாளைக்கு சாப்பிடுறோம், இந்த சாப்பாடு நம்ம கைக்கு வருவதற்கு தன்னுடைய உழைப்பை கொடுத்திருக்கிறார்களே, ரத்தத்தையும் வேர்வையும் கொடுத்திருக்கிறதில்ல, அந்த விவசாய கூலிகள்ல பாதி பேரு பெண்கள். கம்ஃபர்டபுளான ஒரு வீடு கட்டி வாழ்றோம், அப்பார்ட்மெண்ட்ஸ் 20 30 மாடி 100 மாடி, இந்த மாடியெல்லாம் கட்டுற அந்த தொழிலாளிகள்ல சித்தாள்கள் பெரும்பகுதி பெண்களாக இருக்கிறார்கள். எஸ், கூலி வேலை, நிறைய கூலி வேலை போறவங்க பெண்களாக இருக்கிறார்கள். மில் தொழிலாளிகள் பெண்களாக இருக்கிறார்கள். ரைஸ் மில்ல பெண்களாக இருக்கிறார்கள். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க, நெகிழ்ச்சியோடு சொல்லணுங்க. இது உண்மையிலேயே இன்னைக்கு தமிழகம் முழுக்கும் அல்ல, இந்தியா முழுக்கும் அல்ல, உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே லட்சக்கணக்கான நோயாளிகள் குணமாய் போறாங்களே, அதை பொறுப்போடு கவனித்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அர்ப்பணிப்போடு. மருத்துவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு போயிருவாங்க, ஆனால் 24 மணி நேரமும் அந்த நோயாளியை கவனித்து அவங்க நல்லாகிறதுக்காக தன்னுடைய உழைப்பை கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அந்த செவிலியர்கள் உண்மையிலேயே இந்த தருணத்துல நான் யோசிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. அந்த செவிலியர்களை, நர்சஸ்களை, காவல்துறையில பணியாற்றுறாங்கங்க. வெயில், மழை, இடி, மின்னல் எதுவானாலும் இருக்கட்டும், ஆணுக்கு நிகராக பெண் போலீஸும் போய் உட்கார்ந்து தன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். உடல் உழைப்பாளிகள் அவர்களெல்லாம் தனக்குத்தான் மகளிர் தினம் என்று பெரும்பகுதி நினைக்காமலே இந்த மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்களே, அந்த பெண்களை நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். என்னை பொறுத்த மட்டிலே நமக்கான மகளிர் தினம் இந்த தருணத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டிய உண்மையான மகளிர் வெற்றியை செலிபிரிட்டிஸ் என்று சொன்னால், எஸ், இவர்களெல்லாம் தாண்டி ஒருத்தர் இருக்காங்க. என்னை ரொம்ப கவர்ந்துங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்ற ஒரு விஷயம். ஆனால் அவங்களுக்கு எத்தனை பேர் நம்ம நினைச்சு பார்க்கிறோம்? எந்த அங்கீகாரமும் இல்லாம ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டு இருக்குதுங்க அந்த மகளிர். எஸ், இந்த கிராம பஞ்சாயத்துல இருந்து, நகராட்சியில இருந்து, பேரூராட்சியில இருந்து, மாநகராட்சி வரைக்கும் இருக்கிற அந்த வாறுகால்களை சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்களே, அசுத்தப்படுத்தி வைத்து விடுகிறோம். அதை சுத்தப்படுத்துகிற துப்புரவு பணியாளர்கள் போய் பாருங்க, அவர்கள் பெரும்பகுதி பெண்களாக இருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டும் இந்த மகளிர் தினம் அவர்களுக்கான தினமாக பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாளில் அவர்களுடைய உழைப்பையும் அவருடைய சிந்தனையையும் நாம் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.